South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து நீங்க பாஜக annamalai குறித்து பல நாட்களாக அதில் பேசிட்டே இருக்கீங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜகவினுடைய வியூகம், அது என்ன வியூகம்னா, annamalaiயை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அந்த இடத்தில் இன்னொருத்தரை போடணும். ஏன்னா அதிமுகவோட கூட்டணிக்கு எந்தவித ஒரு தகராறும் வந்துடக்கூடாது. அதனால நம்ம அந்த அந்த பிரச்சனையை சுமூகமா தீர்ப்பதற்காக annamalaiயை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் வந்து நயினார் நாகேந்திரனை பிளேஸ் பண்றதுக்கான ஐடியா இருக்கு அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் அதுவாதான் இருக்குன்னு பலருமே செய்திகளை பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பல நாட்களாக, ஏன் ஒரு வருடக்கணக்கிலேயே வந்து annamalai நீக்கப்படுவார், annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட போகிறார் என்ற பல செய்திகள் வந்துட்டே இருக்கு. ஆனால் தொடர்ந்து அவர் பதவியில் நீடித்துக் கொண்டே இருக்கார். இப்போ இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படுமா? நீங்க எப்படி அதை பார்க்கிறீங்க?
இது it's a very difficult question to answer because Thiru Annamalai உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, திரு annamalai அவர்கள் வந்த பிறகு ஒரு விசிபிலிட்டி ஃபார் bjp தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கின்றது. எல்லா இடத்துலையும் ஒரு பேசு பொருள், நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ ஏதோ ஒன்று இருக்கட்டும், ஆனால் அவரை பற்றி பேசுகின்ற வகையிலே ஒரு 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 விதமான ஒரு லீடராக எமர்ஜ் ஆகியிருக்கின்றார் என்பது உண்மை. ஆகவே இவரை ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நல்ல ஒரு பேசு பொருளாக தமிழ்நாட்டில் bjp இருக்கின்றது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் திரு annamalai அவர்கள் தான். அதனால அவரை ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின். அதனால தான் இப்போ சமீபத்தில் இப்போ ஏடிஎம்கேல நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகள்லாம் அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, திரு இபிஎஸ் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் நிச்சயமா ஒத்து போல. ஏன்னா annamalai அவர்கள் கடுமையாக அதிமுகவை சாடினார், அது ஒரு ஊழல் கட்சியும் சாடினார். இபிஎஸ் உட்பட எல்லாரையுமே அவர் வந்து ஊழல் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார். அதே போல ஜெயலலிதா அம்மையாரை பற்றியும் மிக குறைவாக பேசியிருக்கின்றார். அண்ணாதுரையை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். அவருக்கு அதாவது ஒரு தடாலடி அரசியல், அதுல உண்மையோ பொய்யோ எத்தையோ ஒன்று பேச வேண்டியது, அதை இறஞ்சி இறஞ்சி பேசணும், தொடர்ந்து பேச வேண்டியது, இதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு சில பேருக்கு அவர் பேசுவதில் உண்மை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பது உண்மை. ஆனால் அதாவது இவர் வந்து he is an important leader in Tamil Nadu அப்படிங்கிற அளவிற்கு அவரை வந்து பொசிஷன் பண்ணி கொண்டிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு லேசா அக்செப்டபிலிட்டி இன் தமிழ்நாடு அவருக்கு ஆஸ் அ லீடர் இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். அதனால நான் I don't want to underestimate Mister Annamalai as a leader for Tamil Nadu BJP. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இபிஎஸ்க்கும் அவருக்கு நான் முன்னாடி சொன்னது போல ஒத்து போகலை. ஏன்னா அது வந்து அந்த கட்சியே ரொம்ப கேவலமா, அதிமுக என்கின்ற மிகப்பெரிய கட்சியே கேவலமா பேசுறதுங்கிறது எந்த தலைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த விதத்துல திரு இபிஎஸ் அவர்கள் இந்த 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்முடைய பிரதமரையே போய் நேராக பார்த்தார். அவரோட நின்று கொண்டு அந்த என்டிஏ கூட்டணி அமைந்து விட்டது, அதற்கு முக்கியமா ரெண்டாவது இடத்துல இவர் இருக்கார் அப்படிங்கிற அளவிற்கு பேசு பொருளாக இருந்தது. அது வந்து ஏன் முறிந்து போனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது annamalai அவர்களால் தான். அந்த கைங்கரியத்தை செய்தது திரு annamalai அவர்கள் தான். ஏன்னா அவர் வந்து கடுமையாக ப்ராபபிளி அவருக்கு annamalai அவர்களுக்கு தான் வந்து ரொம்ப பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடு அவருக்கு இருந்துட்டு இருக்கு. அவர் இன்னும் ஒரு very very important leader in Tamil Nadu, நம்மளை விட்டா அரசியல் செய்ய முடியாது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னை பத்தி ரொம்ப உயர்வாக தானே நினைத்து கொண்டிருக்கின்றார். அதுக்கு தகுந்தாப்புல பேசிக் கொண்டிருக்கிறார். ஓரளவு அது மக்கள்கிட்ட எடுபடுவதாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் ரொம்ப பெருசா ஒன்றும் வரல. உதாரணமாக போன தடவை கோயம்புத்தூர்ல நின்றார் எலெக்ஷன்ல. அப்ப ஒரு தடாலடி பேச்சு, டிஎம்கேக்கு டெபாசிட் போயிடும் பாருங்க அப்படின்னாரு. கடைசியில் தோத்து போனது இவர். 40-40 நாங்கள் எவ்வளவு ஜெயிக்க போறோம், ஒரு 30 குறவு இல்லாமல் ஜெயிப்போம் அப்படின்னு என்னெல்லாம் சொன்னார் அவர். கடைசியில் 40-40 டிஎம்கே அவங்க குவைட்டா அடிச்சுன்னு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் இவருடைய வெறும் தடாலடி பேச்சினாலேயே ஒரு கட்சியை வளர்த்துடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நாய்ஸ் வேணா இருக்கும், அதனால எஃபெக்டிவ்னஸ் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் திரு annamalai அவர்கள் பயணித்து கொண்டிருக்கின்றார். இப்பவும் அப்படிதான் இருக்கின்றார். அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை இப்போ பேச வேண்டியது, அதுல உண்மையா இது இல்லையாங்கிறது தெரியாது, ஏதாவது ஒன்று கொழுதி போட வேண்டியது, அதை தொடர்ந்து பேசினா அதை அப்படியே விட்டுட்டா வேற எதுக்கோ படுறது. இப்போ சாட்டையால் அடிச்சினார், எதுக்கு அடிச்சினார் அவர்? அவர் அடிபட்டதுதான் அது வந்து கேலி பொருளாக மாறியதை ஒழிய அந்த பெண்களுக்கு ரொம்ப படு மோசமான அளவிற்கு இங்கே தமிழ்நாட்டில் ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதை அவர் தயவுசெய்து அவர் வடநாட்டெல்லாம் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அவருக்கு நல்ல தொடர்பு வடநாடுகள்லையும் இருக்கு, அதனால அங்கேயும் போய் பார்த்துட்டு வரணும். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இங்கே இருக்குன்னா படு மோசமான நிலைமையில இருக்கிறது உத்தரப்பிரதேசம், பீகார்லேயும் மத்திய பிரதேசம் இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கு. ஆகவே இந்த கேலி கூத்தான அரசியல் தான். அப்ப அன்னன்னைக்கு ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியது, சர்க்கஸ் கோமாளி போல இதெல்லாம் செய்ய வேண்டியது, இதெல்லாம் வச்சுட்டு அவர் வந்து வெற்றி பெற்று விட முடியுமா? அது he can create some kind of stir. ஒரு ஒரு அந்த சமயத்துல ஒரு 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 அது அதிர்வலைகளை ஏற்படுத்த முடியும். ஆனா அதெல்லாம் அப்படியே அடங்கி போயிடும்.
அது ஒன்றும் பெருசா இருக்காது. ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, அதிமுக ரொம்ப கேவலப்படுத்துறதுனால இபிஎஸ் அவர்களுக்கு ரொம்ப கோபம் இருக்கு அவர் மேலதான். நிச்சயமா அவரோட பயணிக்க முடியுமாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் தான் லீடர், என்டிஏ தான் தலைமை தாங்கும், அதுல ஒரு அங்கமாக அதிமுக இருக்குன்னு சத்தியமா யாராவது விரும்புவாங்களா? நிச்சயமாக இபிஎஸ் விரும்ப மாட்டார். ஏனென்றால் அவர் வந்து ஒரு மிக முக்கியமான தலைவர் என்பதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதிமுக எதிர்கட்சியாக இன்னைக்கு இருப்பதற்கு காரணமும் அவர் தான். ஏன்னா தோத்து போனாலும் கூட ஒரு 70 இடம் ஜெயிச்சிருக்காருன்னா அது அதற்கு காரணமான அவருடைய கடுமையான உழைப்பு. திரு இபிஎஸ் அவர்களும் சாதாரணமாக எடை போட முடியாது. தொடர்ந்து அவர் அந்த கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்து முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தான். ஸோ ஹேவிங் செட் that, இப்ப இந்த அளவுக்கு பாஜக பேசு பொருளாக தமிழ்நாட்டில் மாறியதற்கு காரணமே அந்த அதிமுக என்கின்ற கட்சியை அழிச்சு கொள்ளுங்கிறதுக்காக தொடர்ந்து 2017லேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. திரு ஓபிஎஸ் அவர்கள் எதுக்காக வெளியில போகணும், அவரு எதுக்காக தியானம் பண்ணணும்?
ஒருவேளை அது இப்படியா கூட இருக்கலாமா? அதாவது எங்களுக்கு பாஜகவோட முரண்பாடு இல்ல, அண்ணாமலையோட தான் முரண்பாடு இருந்தது, அதனாலதான் நாங்க கூட்டணி விட்டு வெளியேறணும். இப்போ annamalai நீக்கிட்டீங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கு எதிர்கொள்றதுல, உங்களோட சேர்ந்து பயணம் பண்றதுல எங்களுக்கு பிரச்சனை இருக்காது, ஆனா annamalai நீக்கிடுங்க அப்படின்ற ரெக்வஸ்ட் அதிமுக கிட்ட இருந்து போயிருக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்ல, அதுதான் சார் நான் சொல்ல வரேன். அதனால இந்த கட்சியை இந்த அளவுக்கு வீக்கனாக்கின ஒரு பெரிய பெருமை வந்து bjpக்கு உண்டு. அவங்க தான் தொடர்ந்தாப்புல அந்த கட்சியை சின்னபின்னம் ஆகினது, அப்புறம் சேர்க்கிறேங்கிறது, அதுக்கு நாங்க தான் உதவி பண்ணேங்கிறது, இதெல்லாம் கேலி குத்தான சமாச்சாரங்கள். ஆகவே இப்ப இபிஎஸ் தன்னுடைய yes we are ready to join hands with BJP. அது முன்னாடியும் கூட நடந்திருக்கலாம், 2024 எலெக்ஷனையும் நடந்திருக்கலாம். இந்த அண்ணாமலையால தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் கெட்டு போச்சு, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆகவே நிச்சயமாக அவர் மனசுல இந்த annamalai இருந்தாருன்னா நமக்கு சரிப்பட்டு வராது, bjpயோட நாம தொடர்பு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மற்ற என்ன கண்டிஷன்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, நாம அக்செப்ட் பண்ணிக்கலாம், பட் annamalai என்பவர் அந்த சீன்ல இருக்கக்கூடாது, அவர் வந்து பிரசிடென்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்டை நிச்சயமாக இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருப்பார். நீங்களும் அதான் இப்ப சொல்றீங்க. அதுதான் திரு இபிஎஸ் அவர்கள் திரு அமித்ஷாவோட பேசும்பொழுது சொல்லி இருப்பார் என்று எல்லாம் வெளிப்படையாக அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இல்லை இல்லைன்னு சொன்னாலும் கூட அதுதான் நடந்திருக்கின்றது. BJP and ADMK can join hands provided Annamalai is out of the position as the president of the party Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மை, இன்னும் என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து annamalai விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி bjp நினைக்கக்கூடும். ஏன்னா ஒரு விசிபிலிட்டி bjp இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு காரணம் annamalai தான் அப்படின்னு அவங்களும் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. அதனால அடுத்த ஸ்டெப்பா என்னன்னா, annamalaiயும் இருக்கட்டும், என்டிஏ தான் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படி, அதாவது கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு திரு amitshah சொல்றாருன்னா அதுக்கு 1000 அர்த்தம் சார்.
amitshah
அப்ப that means நீங்க வந்து ஆட்சிக்கு நீங்க வர முடியாது, கூட்டணி ஆட்சியா தான் இருக்க போகின்றது. முதல் தடவையாக அதிமுக வந்து தலைமை ஏற்று ஆட்சி அமைக்கும், அதுல கூட்டணி கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனால் என்டிஏ தான் ஆட்சி அமைக்க போகின்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டணி ஆட்சி தான் இருக்க போகின்றது. அப்ப ரொம்பவும் அண்டர்மைன் பண்ணியிருக்காரு ஏடிஎம்கேயும் இபிஎஸ் அவர்களையும். இது வந்து எந்த அளவுக்கு அதிமுகவால் ஒத்துக்கொள்ள முடியும்னா ஒத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி அளவிற்கு இப்ப திரு இது அதிமுகலேயே ஒரு பிளவை ஏற்படுத்தி சில தலைவர்களெல்லாம் டெல்லிக்கு வரவழைத்து அவர்களோட பேசி நிர்மலா சீதாராமனோட,
டெல்லி பயணம் முழுக்க ரகசியமா நடைபெற்றுட்டு கொண்டிருக்கு.
ஆமா, அதாவது திரு sengottaiyan அவர்கள் அங்க டெல்லியில விட்டு இல்லை, இங்கேயும் ஏதோ இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸ்ல திருமதி நிர்மலா சீதாராமன் நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட பேசி இருக்கின்றார். அதற்கு பிறகு டெல்லிக்கு போனார், அவரோட மறுபடியும் பேசினார். இப்ப இன்னைக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன் நான், இப்ப டெல்லிக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்ப அமித்ஷாவோட பேச போகின்றார். அதாவது இபிஎஸ் வேண்டாம், without EPS we will run the show. ADMK பொறுத்த வரைக்கும் we will run the show without EPS. அவர் தானே ஸ்டம்பிளிங் பிளாக்கா இருக்கார், அவரே ரிமூவ் பண்ணு, அவர் மேல கேஸை போடு, அவர் மேல நிறைய பிரச்சனைகள்லாம் கொடு. மறுபடியும் ஏடிஎம்கே ரெண்டாயோட அந்த உடைச்ச மாதிரி மகாராஷ்டிரால பண்ணின மாதிரி இதுக்கு தான் இந்த sengottaiyan தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கட்சி தான் உண்மையான கட்சி, அதுக்கு ரெட்டை இலையை கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான தடுத்த வேலைகளையும் bjp தொடர்ந்து செய்யத்தான் போகின்றது.
பல வழிகள்ல போயிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஆமாமா, அது அது அதாவது மறுபடியும் அந்த கட்சி சிதைச்சு சின்னாபனமாக்கி ஒரு வழி ஆகிட போறாங்க அது. ஸோ அந்த அண்ணா அடுத்த எலெக்ஷன்ல ஒரு இதே மாதிரியே போயிட்டுன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு 2029 எலெக்ஷன் போது ஏடிஎம்கேங்கிறது ஒரு இத்தனோடு ஏதோ ஒரு கட்சியாகத்தான் மாறப்போகின்றது. இப்பவே அந்த அதுக்கெல்லாம் அச்சாரெல்லாம் போட்டாச்சு. ஆகவே திரு sengottaiyanஐ வச்சுட்டு இந்த கட்சியை மறுபடியும் ஒழிச்சு கட்டுறதுக்காக உடைச்சு இவங்களோட சேர்த்துட்டு கூட்டணி அமைச்சு நீங்க சீஃப் மினிஸ்டராக இருங்கள், ஆனால் நாம கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எல்லாத்துக்கும் இப்ப திரு sengottaiyanலாம் ரொம்ப சாத்வீகமான மனுஷன். அவர் அந்த கட்சிக்காகவே ரொம்ப விசுவாசியாக ஆரம்ப காலத்துல இருந்தவர். அவருக்கு என்ன திடீர்னு இந்த மாதிரி ஒரு எண்ணப்பாடு வந்துன்னு எனக்கு புரியவே இல்லை. கடைசி நேரத்தில் அவருக்கும் 75 வயசாச்சு. இந்த நேரத்துல போய் கட்சியை காட்டி கொடுத்து அந்த கட்சியை உடைவதற்கும் அது அழிவதற்கும் ஒரு முக்கியமான காரணமாக sengottaiyan அவர்கள் இருக்க போகின்றார் என்பதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கின்றார். அவரும் ரொம்ப சாத்விக பர்சனாலிட்டி, ஸ்ட்ராட்டஜிஸ்ட். எலெக்ஷன் எப்படி எங்கெங்கெல்லாம் எப்படி நடத்தணும், எந்தெந்த இடத்துல ஜெயலலிதா அம்மையார் செல்ல வேண்டும், எந்த கூட்டத்தில் நடத்தினா மக்கள் வந்து ரொம்ப பெரிய அளவிற்கு கூடுவார்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து கைதேர்ந்தவர். அவர் இந்த வயசான காலத்துல 75 வயசான சமயத்துல அந்த கட்சிக்கே, எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கக்கூடிய அவர் அந்த கட்சிக்கே மிகப்பெரிய ஊறு விளைவிக்கின்றாரே அப்படிங்கிறார். அவருக்கு என்ன இந்த மாதிரி முன்னாடியே அவருக்கு ஆஃபர் வந்தது. அதாவது 2016லயே ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு நீங்க சீஃப் மினிஸ்டர் இருங்கிற அந்த ஆஃபரை முதல்ல கொடுத்தது சசிகலா அம்மையார். என்னால் முடியாது, இது அந்த அளவுக்கு பணத்தெல்லாம் திரட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவர் விலகி விட்டார். அதற்கு பிறகு ரொம்பவும் அமைதியாக இபிஎஸ் ஆட்சி இதன் போது செயல்பட்டவர். இது நாள் வரைக்கும் ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும்
எப்பயுமே பத்திரிகையாளர் கேள்விக்கு அதான் சொல்றாரு, ஏன் மௌனமா இருக்கீங்கன்னா அது நன்மைக்கே அப்படின்றாரு.
இது என்ன நன்மைக்கு? அது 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 கட்சியோட நன்மைக்காக இருக்க முடியுமா? அது அவருடைய நன்மைக்குன்னு அவர் நினைச்சுட்டு இருக்கலாம். எப்படியாவது ஒரு விதத்துல நாமளும் சீஃப் மினிஸ்டராக ஆகிவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு அவருக்கு வந்திருக்கலாம். அதனால அவர் நன்மைக்குன்னு வேணா சொல்லிட்டு இருக்கலாம். பட் அந்த கட்சியை அழிப்பதற்கு அவர் one of the oldest members of the party, நிறைய பொசிஷன் இருந்தவர். அவர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர், ரொம்ப அமைதியான மனிதர். இப்படிலாம் நல்ல பேரும் நல்ல சிறப்பும் கொண்ட ஒரு மனிதர் இந்த மாதிரி போய் கொண்டிருக்கின்றார் என்பது ரொம்ப வேதனையான சமாச்சாரம். ஆகவே I think இவருடைய காலத்துல sengottaiyan இந்த மாதிரி ரெபலியஸா போய் அந்த கட்சியை உடைப்பதற்கு காரணமாக ஆனார்னா அவருக்கு கடைசி நேரத்துல அவர் மனசாட்சி டெஃபினட்டா அவரை கொன்னுடும். அண்ணா திராவிட முன்னேற்றம்
ஆனா இன்னொரு பக்கம் நம்ம annamalaiயை நம்ம பார்க்கிறோம். annamalaiயும் வந்து டெல்லி பயணத்திற்கு பிறகு நீங்க சொல்றதை பார்த்தா எடப்பாடிக்கும் ஆபத்து இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. annamalai பத்திரிகையாளர்களை சந்திக்காம போறாரு. முதல் முறையாக வந்து பத்திரிகையாளர் தவிர்த்துட்டு annamalai போறாரு. ஏற்கனவே முன்னாடி பிரஸ் மீட்லயே கூட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி சூசகமா சொல்லியிருந்தாரு, நான் தொண்டராக கூட பணியாற்ற தயாராக இருக்கிறேன், நான் சொல்லிட்டேன், என்னுடைய ஸ்டாண்ட்ல நான் தெளிவாக இருக்கிறேன், என்னுடைய ஸ்டாண்ட்ல நான் மாற மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு இல்லையா?
இல்ல, இதுவும் ஒரு பேச்சாக இருக்கலாம், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. டெஃபினட்டாக annamalaiயை ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி bjp தலைமை முடிவு எடுத்திருக்கலாம். அந்த அந்த பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அதனால ஆனா நான் இன்னொன்னு கேட்கிறேன், இவர் வெறும் தொண்டரா இருந்துருவாரா சார்?
திரு annamalai அவர்கள் நான் தொண்டராக இருந்து விடுவேன், கொடி பிடிப்பேன், போஸ்டர் ஒட்டுவேன் அப்படின்லாம் சொல்லுவாரா சார்? என்ன ஒரு தலைவராக இருந்துட்டு தடாலடி அரசியல் பண்ணின அவர் வந்து bjpயினுடைய தொண்டராக ஆகிவிடுவேன் அப்படின்னு ஏதாவது சொன்னார்னா அதெல்லாம் வெறும் இந்த பேச்சு, விளம்பர பேச்சை தவிர வேற ஒன்றும் அல்ல. ஆனா ஏதோ இவருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்க தயவுசெய்து சற்றே விலகி நெல்லும் பிள்ளாய் அப்படிங்கிற மாதிரி, நீங்க கொஞ்சம் தயவுசெய்து தனியாக ஒதுங்கி நில்லுங்க, உங்களுக்கு ஏதாவது தேசிய அளவில் உங்களுக்கு ஏதாவது முக்கியத்துவம் தருகின்றோம். அதனால அவங்களும் கண்டிச்சிருப்பாங்க, இபிஎஸ் நீங்க முழுக்கலும் இக்னோர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனால வரக்கூடிய விளைவுகள். ஏன்னா கொங்கு மண்டல பகுதியில இவர் வந்து தானி தலைவராக இருக்கின்றார், அது இபிஎஸ் சந்தேகமே இல்லை. அவருக்கு பதிலாக sengottaiyan கொண்டு வச்சோன்னா அவர் ஒன்று he is not so powerful and popular as that of Mister EPS. So இப்போ இவங்களெல்லாம் சேர்த்துண்டு, சசிகலா அம்மையாரை சேர்த்துண்டு, டிடிவி தினகரனை சேர்த்துண்டு, ஓபிஎஸ்சியும் சேர்த்துண்டு, மறுபடியும் ஒருங்கிணைந்த ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தலாம். அது மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் ஏடிஎம்கே பீப்புள் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம ஏடிஎம்கே உடைய தொண்டர்கள் மனசுல நம்ம கட்சி இப்படி சின்னாபின்னமாகறாங்களே, அது பாட்டு ஒழுங்கா இருந்த கட்சி, நமக்குள்ள நாம யாரையோ தலைவரை வச்சுக்கிறோம், தொண்டராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போக bjp எல்லாத்தையும் நம்மளை ஆட்டி படைக்கின்றது அப்படிங்கிறது அது கோபம் அதிகமாக ஆகலாம். வெறும் அந்த முக்குலத்தோருடைய ஓட்டை வச்சு நீங்க ஜெயிச்சிட முடியாது. அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கோபம் இருந்திருக்கலாம், ஆனா இல்லைன்னு நான் சொல்லலை. முக்குலத்தோரை வண்டி ஜெயிக்க முடியுமா? அந்த அதே அளவிற்கு டெஃபினட்டா sengottaiyan நீங்க கொண்டு வச்சதுனால கொங்கு மண்டலத்துல sengottaiyan பின்னாடி அணி திரள்வார்கள் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அது இபிஎஸ் அநியாயமாக அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள். நம்முடைய இனத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தவர், ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தவர், நமக்காகவே இருந்தவர், அவரை வந்து இக்னோர் பண்ணிட்டு இப்படி பண்றதுங்கிறது சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர்களுடைய கோபம் அதிகமாகலாம். இவங்கெல்லாம் போடுற கணக்கெல்லாம் இவங்கெல்லாம் இதெல்லாம் தப்பு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆகவே இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இபிஎஸ் எப்படியாவது காலி பண்ணிட்டு sengottaiyan கொண்டு வரணும்னு பார்ப்பதாக தோன்றுகிறது. அதனால bjpக்கு பலன் கிட்டுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து பலன் கெட்டாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், முக்கியமா தமிழ்நாட்டு அரசியலை கடந்து நம்ம நாக்பூர் அரசியலை பார்க்கணும் அப்படின்னா, RSS தலைமை அலுவலகத்துக்கு 11 வருடங்களுக்கு கழித்து பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சென்றிருக்காரு, போய் மரியாதை செலுத்தியிருக்காரு, மீட்டிங் நடந்திருக்கு. இது எவ்வளவு முக்கியமானதை நீங்க பார்க்கிறீங்க?
நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் RSS அலுவலகத்துக்கு சென்றிருப்பது என்பது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஏன்னா முதன் முறையாக அவர் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு அந்த பொசிஷனுக்கு வந்த பிறகு இதுதான் முதல் முறையாக போயிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் இதற்கு முன்பாக திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் நிறைய பேர் பேசும்போது சொல்றாங்க, இது வரைக்கும் யாரும் போனதே இல்லை, பிரைம் மினிஸ்டர் யாரும் போனதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடல் பிஹாரி வாஜ்பாய் 2000 டெஃபினட்டா போயிருக்கார் அவர்.
2000ல போனார் இல்லையா?
ஸோ அது போல இவரும் போயிருக்கின்றார். திரு modi யார் சார்? அவர் ஒரு ஆர் சுயம் சேவக் முதல்ல அதனுடைய பிரச்சாரக்காக இருந்தவர். அவர் வாழ்க்கையை ஒரு RSS பிரச்சாரக்காக துவக்கியவர். அதுல முழுமையாக தன்னை ஈடுபட்டு ஃபுல் டைம் பிரச்சாரக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முழுமையாக RSSக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அந்த மாதிரி கடுமையாக வேலை செஞ்சு RSS குஜராத்துக்கு ஒரு நாமினேட் செய்யப்பட்டவர் சீஃப் மினிஸ்டராக. அந்த சீஃப் மினிஸ்டராக ஆன அது அந்த அந்த பீரியடாக அவர் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக 2002லேருந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக 2014 வரைக்கும் அவர் அப்படியே தொடர்ந்து இருந்திருக்கின்றார். 2014க்கு பிறகு இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக ஆகி இருக்கின்றார். அதனால அவர் தன்னுடைய தாய் வீட்டிற்கு போவது என்பது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுகின்றார்கள். ஆனால் முக்கியமாக ஏன் பேசப்படுகின்றது இப்பொழுது அப்படின்னா, அவருக்கு இந்த வருஷம் 75வது வருஷம் நடந்து கொண்டிருக்கின்ற வயசு. பாரதிய ஜனதா கட்சியில அது ரிட்டன் ரூல் ஒன்றும் கிடையாது. ஆனால் அன்ரிட்டன் ரூலாக பாரம்பரிய பழக்க வழக்கமாக என்ன இப்போ சமீபத்து காலத்துல எஸ்பெஷலி 2014க்கு பிறகு 75 வயசு ஒருத்தர் ஆயிடுச்சுன்னா அவர்கள் பதவியில இருக்க முடியாது. அதாவது ஆமா, ரிட்டையர்மெண்ட் உண்டு அப்படிங்கிற மாதிரி அரசு பதவியில இருக்க முடியாது.
ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும்.
கவர்னரா போலாம், அது வேற இருக்கலாம், அப்புறம் பிரசிடென்டா இருக்கலாம், அது வேற.
அதுவும் சஞ்சய் ராவத் தான் சொல்றாரு, பாஜக யாரும் சொல்ல, சஞ்சய் ராவத் தான் வந்து அவர் போனதுக்கான காரணம் இதுவாக இருக்கலாம்.
இல்ல நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி அதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அந்த அந்த 75ங்கிற ஒரு கட் ஆஃப் பீரியடை வச்சுட்டு அதில் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணமாக குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்த அந்த அம்மையார் அவங்கள ரிமூவ் பண்ணிட்டாங்க. 75 ஆக போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரிமூவ் பண்ணி இப்போ உத்தரப்பிரதேசனுடைய கவர்னராக ஆகியிருக்கின்றார்கள். அப்புறம் அதே மாதிரி ஹெப்துவாலா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மையார் அவங்கள வந்து மினிஸ்டராக இருந்தவங்கள அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு ராஜ்யசபா மெம்பராக இருந்தாங்க மத்திய பிரதேசத்துலேருந்து. அவங்கள வந்து அதுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டு அவங்கள வந்து ஏதோ இடத்துக்கு கவர்னராக போட்டாங்க. அந்த இடத்துல தான் திரு இலகணேசன் அவர்களை bjp எம்பியாக நாமினேட் பண்ணினாங்க. அதெல்லாம் பழைய கதை, நான் சொல்றதெல்லாம்.
இப்ப கவர்னராக போயிட்டார், அது வேற விஷயம். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஸோ அவங்க அது கிட்டத்தட்ட அதே மாதிரி திரு பாரத துணைத் தலைவர் எல்கே அத்வானி அவரோட மறுபடியும் அவரை தான் நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டராக நான் ப்ரப்போஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னபோது, இல்லை உங்களுக்கு வயசாயிடுது, நீங்கள்லாம் வழிகாட்டுதல் குழுவில் போய் இருந்துட்டு நீங்கள் வழிகாட்டுங்கன்னு சொல்லிட்டு அமிச்சார். அவரை கம்ப்ளீட்டாக ஓரங்கட்டியாச்சு அவரை. ஆகவே இதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவரு கொண்டே அந்த ரூல்ல இருந்து எக்ஸப்ஷன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் வருகின்றது. அதன் காரணமாகத்தான் திரு இப்போ 75 வயசாகுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், RSS 1925 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். இப்போ 100வது வருஷம் இப்போ முடிய போறது, இந்த 100 வருஷம் முடிய போகின்றது. ஆகவே அது ரொம்ப மிகப்பெரிய milestone in the history of RSS. ஆகவே அந்த நேரத்திலையும் இவர் அங்கே போயிருக்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அதேமாதிரி உயர் திரு மோகன் பகவத் அவருக்கும் 75 வயசாக இருப்பார். ஸோ ப்ராபப்ளி அவர் RSS சீஃபாக தொடர்வாரா அப்படிங்கிற அந்த கொஸ்டனும் இருக்கிறது. இந்த வருஷம் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள்லாம் முடிந்த பிறகு probably he may also vacate the position.
Modi இல்லைன்னா வேற யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது அப்புறம் பார்த்துக்கலாம் சார். என்ன modi இல்லைன்னா வேற யாருமே இல்லையா அந்த கட்சியில? எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால நம்ம இப்ப ஏன் நீங்க உத்தரப்பிரதேச யோகி இருக்கார், அவர் வந்து அவருக்கெல்லாம் வயசே ஆகல, ஒரு 60 வயசு கூட அவருக்கு ஆகவே இல்லை. And he is proving to be very effective leader அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். அதே மாதிரி மகாராஷ்டிராலேருந்து ஃபட்னாவிஸ், அவர் ஒரு RSS gentleman தான், அவர் சீஃப் மினிஸ்டர் இப்போ இருக்கின்றார், அவரை நான் பார்க்கலாம். ஏன் கட்காரி ரொம்ப ரொம்ப தீவிரமான RSS gentleman, அவர் பேர் முன்னாடியே அடிபட்டது. ஆகவே இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். அதில் RSS இதுல BJPயில தலைவர்களுக்கு குறைவே கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் ஏன் நீங்க நம்ம இவரை விட்டுட்டீங்களே, நம்ம நம்ம அமித்ஷா அவர்களை விட்டீங்களே, அவருக்கு 60 வயசு கூட ஆகலை. அவர் நம்பர் 2 பொசிஷன் இன்னைக்கு. Virtually is controlling both the administration and the party, ரெண்டுத்தையுமே அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆகவே இப்படி நிறைய தலைவர்கள்லாம் அந்த கட்சியில இருக்காங்க. அதை பத்தி ஒன்றும் ப்ராப்ளம். இவர் இல்லைன்னா வேற யாரு? ஏன் நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன்னே, நான் தான் சின்ன பையனா இருக்கும் பொழுது நேரு அப்பதான் he was the prime minister of India. நேருக்கு பின்னாடி யார் அப்படின்னு அங்க பேச்செல்லாம் வந்தது. ஐயோ நேருக்கு பின்னாடி இந்த இந்தியா இருக்குமா அப்படின்னு. நேருக்கு பின்னாடி இந்தியா இல்லையா, நல்லா தான் வளர்ந்துட்டு இருக்கு. அதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி வந்தார், இந்திரா காந்தி அம்மையார் வந்தார். இது போன்ற பல தலைவர்களை பார்த்துட்டோம். அதெல்லாம் நாடு பாட்டு இயங்கிக் கொண்டே இருக்கும் சார். தலைவர்களுக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது. இவர் இல்லைன்னு ஏ இல்லைன்னா பி, பி இல்லைன்னா சி. பட்
இல்ல, இப்போ நீங்க சொல்றத எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதாவது bjp ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஐடியாலஜி தான் மதர், ஐடியாலஜி தான் தலைமையா இருக்கும். அப்படி பார்க்கிற போது தனி மனிதர்கள் வந்து தனி மனிதர்கள் துடிபாடல் அப்படின்றது வந்து அங்க எடுபடாது அப்படின்றப்போ, ஆனா சமீப நாட்கள் ஏதாவது அரசியல்ல modi பிம்பமோ இல்லைங்க தமிழ்நாட்டுல annamalai என்ற பிம்பமோ அது எடுபட்டிருக்கு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்குன்றப்போ அதை அவ்வளவு சீக்கிரம் எடுத்து நீக்கிடுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படிங்கெல்லாம் இல்லை சார். அதாவது அந்த தனி மனித துதிங்கிறது ஆர்எஸ்எஸ்ல கிடையவே கிடையாது. People are very important, but and individual is not so important அப்படின்னு எல்லாரும் மக்கள்லாம் தேவை எல்லாரும். ஆனால் தனி மனித வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் அதில் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதனால இன்னைக்கு திரு modi அவர்கள் 75 வயசாச்சுன்னா அவருக்கு வந்து ஒரு ஆனரபிள் எக்ஸிட் கொடுத்து ப்ராபபிளி ஒரு அஸ் அன் எக்ஸப்ஷன் 2029 வரைக்கும் நீங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி வேணா சொல்லலாம். அதற்கு மேலெல்லாம் இருக்கிறது வாய்ப்பே இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ப்ராபபிளி இந்த 75 வயசு ஆன பிறகு அதற்கு கூட ஒரு இப்ப உயர் திரு மோகன் பகவத் அவர் தான் ஆர்எஸ்எஸ் தலைவர், அகில இந்திய தலைவர். அவர் கூட he may seek retirement அந்த மாதிரி இருக்கலாம். ஆகவே bjp ஆர்எஸ்எஸ் கேட்காம ஒன்றும் தனியாக இயங்கி விட முடியாது சார் அந்த காலெல்லாம் மாதிரி. அதனாலதான் இப்ப 240க்கு வந்தது. தனி ஆர்எஸ்எஸ் கேட்காம அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம இவர் சொன்னார் பாருங்க, நட்டா சொன்னார் பாருங்க,
நாங்க வளர்ந்துட்டோம்,
நாங்க தனியாக நாங்க வளர்ந்துட்டோம், நாங்களே இண்டிபெண்டா வளர்ந்துட்டோம், நீங்க வளர்ந்தீங்களா என்னன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச வேலை செய்யல, இல்லை வேலையே செய்யலை. பெரிய அடி விழுந்தது அது. அங்க ராமர் கோயில் கட்டினாலும் கூட அங்க மிகப்பெரிய அடி விழுந்தது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தான். மற்ற எல்லா இடங்களிலுமே கூட அடி விழுந்தது. ஆனால் ஆர்எஸ்எஸோட சரியா மறுபடியும் பேட்சப் பண்ணின உடனே என்னாச்சு, மகாராஷ்டிரால மிகப்பெரிய வெற்றி, அதே மாதிரி ஹரியானால வெற்றி, டெல்லியில வெற்றி.
டெல்லி.
ஆகவே இதெல்லாம் வெற்றிகள்லாம் ஆர்எஸ்எஸ் துடைய ஒரு உதவி இல்லாமல் bjp தனியாக பெரிய வெற்றி எல்லாம் பெற முடியாது சார். ஆகவே அதனுடைய இயக்கம், அந்த இயக்கம் ஆர்எஸ்எஸ் என்கின்ற அமைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் bjp. அதனால இவர் வந்து தொடர்ந்து இருப்பாரான்னு கேட்டா ரெண்டு ஆப்ஷனும் இருக்கு சார். அதாவது 2029க்கு பிறகு அவர் இருக்க மாட்டார், அது நிச்சயம். இப்ப ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்டா 2025 இந்த செப்டம்பர்லேயே இன்னும் அவருடைய 75வது வயசு பூர்த்தியாகி 76வது ஆரம்பிக்கிறது. அந்த சமயத்துல பரவாயில்ல இன்னொரு 2 வருஷம் இருங்க, 2 வருஷம் 3 வருஷம் இருங்க அப்படிங்கிற மாதிரி 2029 வரைக்கும் வேணால் அலோவ் பண்ணலாம். ஏன்னா ஒரு கேப் விழுந்துற போது இது அரசாங்கம் என்பது ஒரு கண்டினியூட்டி இருக்கணும். அதனால இது இவர் உலகம் அறிஞ்ச தலைவராக இருக்கின்றார், அதனால் அவர் இருக்கட்டும், 2029 automatically he will have to vacate அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அதுக்கு மேலே ஒன்றும் வாய்ப்பு என்பது கிடையாது. இப்பவே போனாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அது நம்ம rule is rule and rule for all அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா 2029க்கு திடீர்னு வேற ஒருத்தர் கொண்டு வந்தோம்னா அது தேர்தல் எடுபடுமான்னு தெரியாது. அதனால இப்பயே ஒருத்தர் அறிவிச்சிடலாம்னு கூட இருக்கலாம்.
அதான் சார், அதனால தான் நான் சொன்னேன் rule is rule and rule for all அப்படிங்கிற மாதிரி. இப்பவே அவங்க ஒரு இது சொல்லிட்டாங்கன்னா அதை I think அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்து 2 வருஷம் 3 வருஷம் அதில் வந்து உலகம் மாதிரி எங்கே போனார் எங்கே போனார் அப்படின்னு எல்லா தெரியும். டாக்டர் மன்மோகன் சிங் திடீர்னு அவர் பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தாங்க, அதை கூட அக்செப்ட் பண்ணிட்டாங்க இல்லையா இல்லையா, அதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். அதனால எனி திங் can happen. RSS தலைவரே ஒரு வழிகாட்டியாக நான் போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரைம் மினிஸ்டரும் போவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். But as a rare exception 2029 வரைக்கும் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் நான் பார்க்கின்றேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவா பேசியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், thank you.